யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையில் கர்ப்பிணி பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஊர்காவற்துறையில் இருபத்தி ஐந்து வயதான கர்ப்பிணி பெண் ஒருவர் கடந்த மாத இறுதிப் பகுதியில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்கள் ஊர்காவல்துறை நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் ஏ எம் எம் ரியால் உத்தரவு பிறப்பித்ததுடன் எதிர்வரும் பதினான்காம் தேதி அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்துமாறும் கட்டளை பிறப்பித்தார். கொலை செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்ணின் தலையின் பின்புறம் பலமாக நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் உயிரிழந்துள்ளமை பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தனர். அத்துடன் இந்த பெண் பாலியல் வன்புணர்விற்குட்படுத்தப்படவில்லை என்பதும் பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டிருந்தது. யாழ் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் பணியாற்றும் குறித்த பெண்ணின் கணவர் பணிக்கு சென்றிருந்த போதே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சுர்வில் பகுதியில் வசித்து வந்த நான்கு வயது பெண் பிள்ளையின் தாயான நானா ஹம்சிகாவின் கொலை தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் விசாரணைகளின் பின்னர் இருவர் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி நீதிமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
இதுல எங்களுடைய கோரிக்கை என்னென்றால், சமூக ரீதியான பொறுப்புகள் எங்கே போய்விட்டது? வன்முறையாளர்களை நாங்க சமூகத்துல நடமாட விடுறதுக்கு எதிராகவும் நீதியை துரிதப்படுத்தி போலீஸ் சேவையையும் துரிதப்படுத்தி இந்த வன்முறையாளருக்கு எதிராக நீதி கொடுப்பதற்கூடாக இந்த வன்முறைகளை குறைக்கணும் என்றதான் எங்களுடைய கவன போர்ப்பாட்டம்.
இந்த நிலையிலே பெண்கள் பெரிதும் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சமூக ரீதியாக சமூகத்திலே உள்ளவர்களால் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்.